ஹிஜாபை நீக்கி வாழக்கூடிய பெண்கள் அல்லாஹ் அலங்கரித்த அல்லாஹ் அழகாக்கிய உங்களுடைய உடலை உங்கள் உங்களுக்கு தகுதியான ஆண்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துவதிலிருந்து விலகி இருக்கக்கூடிய பெண்கள் இந்த செய்தியை கொஞ்சம் சிந்தியுங்கள் அப்துல்லாஹ் அப்பா அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் தன் தோழரை பார்த்து சொர்க்கத்தின் பெண்ணை உனக்கு அறிவிக்கவா என்று அவர்கள் ஒரு பெண் கடந்து சென்றார்கள் சொன்னார்கள் இந்த பெண் அல்லாஹுடைய தூதருடைய சபையில் ஒரு முறை வந்தார்கள் வந்து சொன்னார்கள் யார் அசூல் அல்லாஹ் எனக்கு நோய் வலிப்பு இருக்கிறது நோய் வலிப்பு என் ஆடைகள் விலகிக் கொள்கிறது மக்களுக்கு முன்னால் எனக்காக அல்லாஹுடத்திலே துவா செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பெண்ணே இதற்காக அல்லாஹிடத்திலே துவா செய்கிறேன் அல்லா அந்த நோயை நீக்கி விடுவான் ஆனால் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் உனக்கு சொர்கத்தை கொடுப்பான் தேர்ந்தெடு அந்த பெண் சொன்னார்கள் யார் அசூல் அல்லா நான் பொறுமை காக்கிறேன் சொக்கம் எனக்கு கிடைக்கட்டும் ஆனால் அல்லாஹுடைய தூதரே நான் மக்கள் மத்தியில் இருக்கும் போது வழிப்பு நோய் ஏற்பட்டால் என் ஆடை விலகிக் கொள்கிறது அதனால் மக்கள் என்னுடைய அங்கங்களை பார்க்கக்கூடிய நோய் ஏற்பட்டாலும் பரவாயில்லை பொறுமை காக்கிறேன் என் ஆடை விலகிவிடக் கூடாது மக்களுக்கு முன்னால் என்று அல்லாஹுடத்திலே துவா அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு செல்ல துவா செய்தார்கள் அல்லாஹுடைய தூதரந்த பெண்ணை சொக்கத்தின் பெண் என்று நபித்தோழர்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள்